Washington, January 31, 2025. Washington நகரில் விபத்துக்கு உள்ளான விமானமும் ஹெலிகாப்டரும் விழுந்த போடோமேக் ஆற்றில் மீட்பு பணி நடைபெற்றதை படத்தில் காணலாம். அமெரிக்காவில் நடுவானில் பயங்கரம். இராணுவ ஹெலிகாப்டருடன் விமானம் மோதி 67 பேர் பலி. இதுவரை 28 உடல்கள் மீட்பு. வெள்ளை மாளிகை, வாஷிங்டன், ரொனால்டு ரீகன் விமான நிலையம், விபத்து நடந்த பகுதி போடோமேக் ஆறு. விமான விபத்து நடைபெற்ற இடத்தை விளக்கும் வரைபடம். வாஷிங்டன், ஜான்வரி 31, 2025. அமெரிக்காவில் நடுவானில் விமானமும் இராணுவ ஹெலிகாப்டரும் மோதிய பயங்கர விபத்தில் 67 பேர் பலியானார்கள். இதுவரை 28 பேரின் உடல்கள் மீட்கப்பட்டு உள்ளன. விமானம் இராணுவ ஹெலிகாப்டர் மோதல். அமெரிக்காவின் கேன்சாஸ் நகரில் விசிட்டா பகுதியில் இருந்து அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் ஜெட் விமானம் வாஷிங்டன் நோக்கி புறப்பட்டது. அந்த விமானத்தில் 60 பயணிகள் மற்றும் 4 பணியாளர்கள் இருந்தனர். விமானம் வாஷிங்டன் நகரில் உள்ள ரீகன் விமான நிலையத்தில் தரை இறங்குவதற்காக பொடோமேக் ஆற்றின் மீது பறந்தது. விமானம் தரை இறங்குவதற்கான அனுமதியும் விமானிக்கு வழங்கப்பட்டதால் விமானம் தரை இறங்குவதற்கான முயற்சியில் இருந்தது. அப்போது வேர்ஜீனியா இருந்து அமெரிக்க இராணுவத்துக்கு சொந்தமான சிக்கோஸ்கி H-60 வகையை சேர்ந்த ஹெலிகாப்டர் அதே வான் பாதையில் பயிற்சியில் ஈடுபட்டிருந்தது. அந்த ஹெலிகாப்டரில் 3 இராணுவ வீரர்கள் இருந்தனர். சற்றும் எதிர்பாராத நேரத்தில் பயணிகள் விமானம் இராணுவ ஹெலிகாப்டருடன் பயங்கரமாக மோதியது. 28 உடல்கள் மீட்பு. இதனால் விமானமும் ஹெலிகாப்டரும் தீ பிழம்பை கக்கியபடி போடோமேக் ஆற்றில் விழுந்தன. விபத்து நடந்த இடம் அமெரிக்க நாடாளுமன்ற கட்டிடம் அமைந்துள்ள இடத்துக்கு அருகே உள்ளது. உள்ளூர் நேரப்படி நேற்று முன் தினம் இரவு 9 மணிக்கு நடந்தது.
இந்திய நேரப்படி நேற்று காலை 7:30 மணி. விபத்து பற்றிய தகவல் அறிந்ததும் போலீசாரும் மீட்பு படையினரும் சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்றனர். உடனடியாக அங்கு மீட்பு பணி தொடங்கியது. ஆற்றில் விழுந்த விமானத்தில் இருந்தவர்கள் நிலை பற்றி உடனடியாக தெரியாத நிலையில் தண்ணீருக்குள் தேடும் பணியை மீட்பு படையினர் தொடங்கினர். 300க்கும் மேற்பட்ட மருத்துவ குழுக்களும் அங்கு விரைந்து உள்ளனர். தேடுதல் பணியில் இராணுவத்தினரும் ஈடுபட்டு உள்ளனர். ஆற்றில் இருந்து 28 பேரின் உடல்கள் மீட்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகி உள்ளன. தொடர்ந்து மீட்பு பணி நடந்து வருவதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். அதே நேரம் விமானத்தில் இருந்த 64 பேரும் ஹெலிகாப்டரில் இருந்த 3 இராணுவ வீரர்களும் உயிர் பிழைத்திருக்க வாய்ப்பு மிகவும் குறைவு. அவர்கள் அனைவரும் பலியாகி இருக்கலாம் என்று மீட்பு பணியில் ஈடுபட்டு உள்ள தீ அணைப்பு படை தலைமை அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். ஸ்கேட்டிங் வீராங்கனைகள். விபத்துக்குள்ளான விமானத்தில் சில ஸ்கேட்டிங் வீராங்கனைகளும் அவர்களது பயிற்சியாளர்கள் மற்றும் பெற்றோரும் பயணித்ததாக கூறப்படுகிறது. அவர்களின் நிலை என்ன என்று தெரியவில்லை. இது தொடர்பாக ஸ்கேட்டிங் பயிற்சி நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், விவரிக்க முடியாத சோகத்தில் நாங்கள் மிகவும் துயரம் அடைந்துள்ளோம். பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களை எங்கள் இதயத்தில் வைத்துள்ளோம் என்று கூறப்பட்டுள்ளது. ட்ரம்ப் இரங்கல். இந்த விபத்துக்கான காரணம் குறித்து உடனடியாக தகவல் எதுவும் இல்லை. அதே நேரம் ரீகன் விமான நிலையத்தில் இருந்து விமானங்கள் புறப்படுவதும் தரை இறங்குவதும் நிறுத்தப்பட்டன. இது பற்றி கொலம்பியா மாவட்ட மேயர் முரியல் பவுசர் கூறுகையில், மீட்பு பணி நடந்து வருகிறது என்றார். விபத்து தொடர்பாக ஜனாதிபதி ட்ரம்ப் கூறுகையில், இந்த பயங்கர விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரம் எதனால் இந்த விபத்து நடந்தது என்று விசாரணை நடத்தப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். இதற்கிடையே இந்த விபத்து தொடர்பாக உடனடியாக விசாரணை தொடங்கப்பட்டு உள்ளதாக பாதுகாப்பு செயலாளர் பீட் ஹெக்ஸெத் தெரிவித்து உள்ளார். விமானத்தின் கடைசி தரவு. விபத்துக்குள்ளான பயணிகள் ஜெட் விமானம் ரீகன் விமான நிலையத்துக்கு அருகே 400 மீட்டர் உயரத்தில் மணிக்கு 140 மைல் வேகத்தில் பறந்து வந்ததாக அதில் இருந்து கிடைக்கப்பட்ட கடைசி தரவுகள் தெரிவிக்கின்றன. இறுதி கட்டத்தில் என்ன நடந்தது என்பது அதன் கருப்பு பெட்டி கிடைத்த பின்பே தெரிய வரும்.